அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளி செய்த சித்தவேதம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சித்தவேதத்தின் ஆறாவது அத்தியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே மனிதர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு மிகவும் உயர்ந்த பிறவி என்று கருதி இருக்கக்கூடியவர்கள் மற்ற ஜீவராசிகளை காட்டிலும் விசேஷ புத்தியிலே குறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்கிற கருத்தை சுவாமி சொல்லியிருந்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பயணப்பட்டு மறுபடியும் இனவிருத்தி செய்து தனது தேசத்திற்கு சென்று விடுகின்றன. ஆடு மாடுகள், நாய்கள் போன்றவையெல்லாம் எவருடைய உதவியும் இல்லாமல் மோப்ப சக்தியின் உதவியோடு தங்கள் இருப்பிடத்தை அடைந்து விடுகின்றன. ஆனால் மனிதர் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர் மற்றவர் உதவி இல்லாமல் யாதொரு காரியத்தையும் செய்ய இயலாது என்ற சூழல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர்களை மனிதர்கள் என்று சொல்லக்கூடாது, இருகால் மிருகங்கள் என்று அழைக்க வேண்டும் என்று சுவாமி சொல்கிறார். மேலும் சுவாமி சொல்லக்கூடிய விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். இதுவரை மனிதர் என்று அபிமானித்து வந்திருந்த நாமெல்லாம் தான் மிருகங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் முன் சொல்லப்பட்ட நாற்காலி முதலானவைகளே மனுஷர் என்று இப்போது தீர்மானிக்கப்பட்டதற்கு விசேஷ புத்தி உண்டாகி இருத்தலே காரணம். அறிவாயிருக்கின்ற வஸ்து வாயு என்று முன் அத்தியாயத்தில் விவரித்தோம். அந்த வாயு அவைகளுக்கு சுவாதீனம். அது எப்படி என்றால், நாம் தூங்கும் போது நமது கதி எவ்விதமோ அவ்விதமேதான் முன் சொல்லப்பட்ட நாற்காலி முதலான மனிதத்திற்கு சதா காலத்திற்கும் வாயுவினுடைய கதி. அந்த அறிவாய் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவினது ஏககதியாக நிலைத்திருக்கிறது. அந்த அறிவாகிய வாயு ஏககதியாக வரும்போது எல்லா நிலைமைகளும் சுவாதீனமாக வருகிறது. ஆனால் அந்த வாயுவினுடைய சுவாதீனத்தால் இன்ன திக்கிலிருந்து புறப்பட்டோம் என்றும் என்ன மார்க்கமாக வந்தோம் என்றும் மோப்பத்தால் உணர்ந்து புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேருகிறது.
நமக்கு அந்த வாயுவினுடைய ஏககதி இல்லாமல் பின்னகதியாக சதா நினைவில் இருக்கின்ற ராகத்வேஷாதிகளோடும் கூடி, இவன் என் மகன், இவனுக்கே நமது ஆஸ்திகளை எல்லாம் கொடுத்து ரட்சிக்க வேண்டும், அவன் அந்நியன், அவன் பேரில் கேஸ் நடத்த வேண்டும், இவ்விதமாயாவது கெடுக்க வேண்டும் என்றும் மற்றுமுள்ள துர்விசாரங்களால் சுத்த மிருகத்தன்மையோடு கூடி நடப்பதால் மோப்ப சக்தி இல்லாமல் நாம் புறப்பட்ட இடத்திற்கு திரும்பி வர முடியாமல் போகிறது. எப்பொழுது நமக்கு பின்னகதி விலகி ஏககதி வருகிறதோ அப்போது அறிவாகிய ஜீவசக்தியாகிய வாயுவாயிருக்கின்ற வஸ்து நம்மில் அடங்கும். அப்போது நமக்கு அறிவு உண்டாகும். அந்த சமயத்தில் நாம் மனிதராக கூடும். மனுஷர் என்கிற ஒரு சிருஷ்டி இல்லை. தொழில் கொண்டுதான் மனிதராக வேண்டும். மனிதர்களுக்கே மோட்சம் தவிர இல்லாத வஸ்துவை நாம் உண்டென்று எண்ணுகிறோம். அந்த எண்ணம் நசிக்கும் போது மாத்திரம் மனிதராகிறோம். அது எவ்விதமென்றால், மத்தியானத்தில் அதிபிரகாசமாய் சூரியன் ஜொலிக்கும் போது ஒரு மைதானத்தை பார்த்தால் அங்கே என்ன தோன்றுகிறது? ஜலம் உள்ளது போல் தோன்றும். ஆனால் ஜலம் போல் தோன்றிய இடத்திற்கு போய் பார்த்தாலோ ஜலம் இருப்பதில்லை. இங்கே சுவாமி வெயில் காலங்களிலே சாலைகளிலே நம் கண்களுக்கு புலப்படக்கூடிய காணல் நீரை பற்றி சொல்லுகிறார். மனிதர்கள் காணல் நீரை சரி என்று கருதி இருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்கள் மாயை என்று தெரிந்தாலும் கூட அதை மனம் ஒப்புக்கொள்ளாத நிலையிலேயே பொய்யை மெய்யென்றும் மெய்யை பொய்யென்றும் கருதி வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை குறிப்பதற்காகவே காணல் நீரை இங்கே ஒப்பிட்டுச் சொன்னார். மற்ற ஜீவராசிகளுக்கு எது உண்மை எது பொய் என்பது தெளிவாகவே தெரியும். ஆனால் மனிதர்களுக்கு ஆராய்ச்சி செய்து பார்க்காத வகையிலும் அது உண்மையா பொய்யா என்பதை அறிந்து கொள்வது கடினம். மேலும் இன்றைய காலத்திலே திரும்புகிற திசையெல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் பெருகிவிட்ட காரணத்தால் உண்மையான தாய் தந்தையை கூட நம்ப முடியாத சூழ்நிலையை மனிதன் சந்தித்து வருகிறான். இதைத்தான் இங்கே சுவாமி சொல்லுகிறார். கலியுகம். இந்த கலியுகத்திலே மனிதர்கள் நிச்சயமாக மனிதத்தன்மையை இழந்தே இருப்பார்கள் என்பது துல்லியமாக தெரிய வருகிறது. இன்றைய நாளிலே நடைபெறக்கூடிய யுத்தங்களும் கூட இதற்கு கட்டியம் கூறுகின்றன. யாரோ சிலருடைய வெறுப்பு வெறுப்பிற்காக பல லட்சம் உயிர்களை பலி கொடுக்கக்கூடிய கொடூர காரியத்தை மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் மாயை வயப்பட்டவர்கள். இவர்கள் மனிதர்கள் அல்ல, இருகால் மிருகங்கள் என்று சுவாமி சொன்னது முற்றிலும் சரி என்றே கருத வேண்டியிருக்கிறது. ஜலம் உண்டென்று தோன்றுகிறதற்கு காரணம் என்ன என்றால், அந்த பெரிய மைதான சமபூமியில் யாதொரு மரங்களின் நிழல் இல்லாமல் இருந்ததால் சூரிய கிரணங்கள் தாக்க உண்டான பிரமையின் ஜொலிப்பால் நமது கண்ணுக்கு ஜலம் என்றும் தப்பிதமான தோற்றம் தோன்றிற்று.
யதார்த்தத்தில் அது ஜலம் அல்ல என்று நீர் போய் பார்த்த போது தெரிந்ததல்லவா? இதே பிரகாரம்தான் தன்னுடைய ஜீவசக்தி வெளியிலே வியாபித்து ஜொலித்துக் கொண்டிருக்கும் ஜுவாலையிலே பிரதிபிம்பித்து காணும் போது இவ்விதமாக ஒரு வஸ்து உண்டென்று தோன்றுகிறது. அதுதான் மிருக புத்தி. அந்த படி உள்ள தோற்றம் யாருக்கோ அவர்களே மிருகங்கள். இவ்வித தோற்றம் எவ்விடம் இருந்து உண்டானது? தன்னுடைய சக்தியிலிருந்து உண்டானது என்றும், அந்த சக்தி வெளியில் வியாபித்த போது பிரதிபிம்பிக்கப்பட்டதென்றும் தெரிந்து அந்த சக்தியை வெளியில் வியாபிக்க விடாமல் அதனுடைய உத்பவஸ்தானமாகிய தன்னிடத்தில் சேர்ந்து அதில் லயித்து தோற்றம் நசிக்கும் போது மாத்திரமே மனுஷராக கூடும். தவிர மனுஷன் என்றால் மனனம் செய்கின்றவன். மனனம் செய்வது என்பது நித்திய அனித்திய வஸ்து விவேகம். அதாவது நித்தியம் என்னதென்றும் அனித்தியம் என்னதென்றும் அறிவது. நித்தியம் என்னதென்று அறிந்தால் அவனுக்கு சப்தம் இல்லை. அது என்ன என்றால் சப்தம் நித்தியம் அல்ல, அனித்தியமாகும். அப்போது சப்தத்தை தன்னில் தானே லயிப்பித்து தானாக வேண்டும். தவிர நாம் ஒரு ஆலோசனை செய்யும் சமயம் சப்தம் உண்டாக்க முடியுமா? முடியாது. சப்தம் உண்டாக்கும் போது ஆலோசனை கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் நாம் ஒரு ஆலோசனையில் இருக்கும் போது நமது பக்கத்தில் இருக்கும் வேறொருவன் சப்தம் செய்தால் நாம் அவனை பார்த்து என்ன சொல்லுவோம்? ஏய், சப்தம் போடாதீருங்கள், நான் ஒரு காரியத்தை பற்றி ஆலோசனை செய்கிறேன் என்று சொல்வோம். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து மிகவும் நுணுக்கமானதும் நுண்ணியமானதும். மனிதர்கள் தங்களுக்குள்ளே ஏற்கனவே நினைத்திருந்த ஒன்றை மறந்திருந்தால் அதை நினைவுபடுத்திக் கொள்வதற்காக ஆழ்ந்து சிந்திக்கும் போது சுவாசம் ஒரே சீராக ஏககதியாக மாறுகிறது. அப்போது வேறு எதிலும் அவர்களால் நாட்டத்தை செலுத்த முடியவில்லை. கண்கள் பார்க்கவில்லை, காதுகள் கேட்கவில்லை, வாய் எதையும் பேசவில்லை. உண்மையான மனக்குவிதல், அதாவது மௌனம் என்பது அங்கே வாய்க்கிறது. ஆனால் மிருகங்கள் என்று நாம் கருதி வரக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் பேசுவதில்லை. ஒரே கதப்பாக தன்னுடைய நினைப்பை தன்னுடைய சிந்தனையிலே மாத்திரம் வைத்திருக்கின்றன. ஆனால் மனிதன் மாத்திரமே சலனங்களை அதிகமாக உருவாக்கி கொண்டவனாய் புலன்கள் வழியாக தன்னை நாசம் செய்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இதை வைத்து பார்க்கும் போது மனிதர்கள் என்று தங்களை அபிமானித்து வரக்கூடியவர்கள் மனிதர்களே அல்ல, இவர்கள் எருகால் மிருகங்கள் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். எப்பொழுது எது நிஜம் எது பொய் என்பதை புரிந்து நித்தியம் அனித்தியம் எது என்பதை தெரிந்து நேர்வழி மனிதன் நடவுகிறானோ அப்பொழுதுதான் உண்மையாகவே அவன் மனிதனாக மாறுகிறான். மற்றவர்கள் மனிதர்கள் அல்ல என்று சொல்லுகிறார். இங்கே நாம் ஒரு கருத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. சுவாமி வேறொரு இடத்திலே சொல்லும் போது மனம் என்பது பெண், அறிவு என்பது ஆண். அறிவு மனதை அடக்கி ஆள வேண்டும், அப்பொழுதுதான் ஆண்மகன் என்று ஆக முடியும். மற்றவர்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அலிகள் என்று சொல்லியிருந்தார். இங்கே நித்திய அனித்து விவேகத்தை எவன் ஒருவன் பெற்றிருக்கிறானோ அவன்தான் மனிதன் என்று சொல்லுகிறார். மற்றவர்கள் எல்லாம் மனிதர்கள் அல்ல, எருகால் மிருகங்கள் என்றும் குறிப்பிடுகிறார். சுவாமியின் திருக்கற்பனை எத்தனை துல்லியமாக மனித இனத்தை அளந்து சொல்லுகிறது பாருங்கள்.
உண்மையை சரியாக புரிந்து கொள்ள விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் தனக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் நீக்கி எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்தி உண்மையான ஏகோதர சகோதரத்துவத்தை மனத்திலே நிறுத்தி சிவகாரண்ய ஒழுக்கத்தை பேணி சகல உயிர்களிலும் பராபரமே இருக்கிறது என்பதை சிந்திக்கக்கூடிய பக்குவம் வர வேண்டும். அதுதான் உண்மையான நித்தியம் என்றாகும். எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பது ஒரே மாதிரியான ஜீவன்தான், அதன் தத்துவம் மாறுவதில்லை. ஆனால் மனிதன் மாத்திரமே இதிலே பேதங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறான். மனிதன் கொண்டிருக்கக்கூடிய எண்ணம் அனித்தியத்தை சார்ந்தது, மற்ற ஜீவராசிகள் நித்தியத்தை சார்ந்திருக்கின்றன. இதைத்தான் இங்கே சுவாமி சொல்லுகிறார். அப்போது ஆலோசனை சமயத்தில் யாதொரு விதத்திலும் சப்தம் உண்டாக்க நமக்கு முடியாது. யாரேனும் சப்தம் செய்தாலும் அது வெறுப்பாக தோன்றும். இதே மாதிரியாகத்தான் மனன சமயத்தில் யாதொரு சப்தமும் உண்டாக்க முடியாது. அப்போது சப்தம் உள் அடங்கிற்று. எப்போது சப்தம் உள் அடங்குகிறதோ அப்போதுதான் மோட்சம் என்பது. இதனால் தான் மனுஷருக்கே மோட்சம் கிடைக்க கிடைக்கிறது உண்டு என்று சொல்ல காரணம். இந்த விதம் இல்லாமல் சப்த ரூபமாய் ராக துவேஷ மத மாச்சரியலான விருத்திகளோடு கூடிய மிருகமாகிய நாம் மனிதர்கள் என்று அபிமானித்து வருவது அல்லாமல் மனிதர் அல்ல. மனிதராக வேண்டுமானால் ராகத்வேஷங்களை விட்டு முன் சொன்ன நிலைமையை அடைய வேண்டும். அதற்கு முன் ஒருபோதும் மனிதன் அல்ல, மிருகம்தான். ராகத்வேஷங்கள் என்று இங்கே சுவாமி சொல்லுவது விருப்பு வெறுப்புகளை. விருப்பு வெறுப்புகள் எதன் காரணமாக உருவாகின்றன? மனதின் காரணமாக. மனதிலிருந்து வெளிப்பட்டு வந்த மனதின் கூறுகளாகிய அகங்காரம் மற்றும் புத்தி ஆகியவை புலன்களோடு இணைந்து இந்த உலக பந்தத்தை உண்மை என்று கருதும்படியாக மனதிற்கு தப்பிதமான புரிதலை கொடுக்கிறது. இதன் காரணமாகவே தேவையில்லாத விடயங்களை எல்லாம் உண்மை என்று மனிதன் கருதி இருக்கிறான். ஆனால் எப்போது தனக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கிக் கொண்டு தான் ஆத்மஸ்வரூபம் என்பதை மனிதன் புரிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுதுதான் அவன் மனிதன் என்கிற நிலையை அடைகிறான். அதுவரையிலும் இவன் மனிதன் அல்ல, மிருகம்தான் என்று சுவாமி மறுபடியும் நிறுவுகிறார். சுவாமி, இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் இயற்கை அநேக உருவ வித்தியாசமாகவும் காணப்படுகின்றது. அதாவது மனிதன் என்று அபிமானித்து வருகிற இருகாலிகளும் மிருகங்கள் என்று நாம் எண்ணி வருகின்ற யானை, குதிரை, பசு, ஆடு, மாடு, சிங்கம், புலி முதலிய நாற்காலிகளும் பருந்து, கிளி, காகம், கோழி, மயில் முதலிய பறவை இனங்களும் பாம்பு, எறும்பு முதலாகிய ஊர்வனவும் மீன் முதலிய நீர்வாழ்வனவும் கிருமி கீடாதிகள் முதலிய பிறவுமாகும். இவைகள் யாவும் ஒரே விதமான சிருஷ்டி என்று கற்பித்தீர்கள் அல்லவா? நானாவிதத்தில் பார்க்கப்பட்ட இவைகள் எல்லாவற்றையும் எப்படி ஒரே விதமான சிருஷ்டி என்று சொல்லக்கூடும்? அந்த பாகத்தை விஸ்தரித்து சொல்லி அருள வேண்டும் என்று அபேட்சிக்கிறேன்.
மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உருவங்கள் இருக்க பற்பல விதமான நீர்வாழ்வன, பறவையினங்கள் மற்றும் காடு மலைகளிலே வாழக்கூடிய ஜீவராசிகள், கிருமிகள் என்று பலவிதமான உயிரினங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இறைவன் இப்படி இத்தனை விதமான சிருஷ்டிகளை ஏற்படுத்துவதற்கு என்ன காரணம்? இதை பற்றியதான தெளிவான விளக்கத்தையும் சொல்லுங்கள் என்று சிஷ்யர் குருவிடத்திலே கேட்கிறார். குரு என்ன சொன்னார்? இதற்கான விளக்கம் என்ன? பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.